தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலே நான் பேசியிருந்தேன் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பெப்ரவரி டுவெண்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசில்ல சில்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிற்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் சரி சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில இருந்தாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தாய் பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிற்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட அவங்களுடைய கனவுகளும் அவங்களோட வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சிப்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசுறதுக்கு நாம ஒண்ணு பாசிச பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான இந்த பிராப்ளத்தை சால்வ் பண்றதுதான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே